நாகர்கோவிலில் ஓடும் பஸ்ஸில் இளம்பெண்ணிடம் சில்மிஷம் செய்த போதை வாலிபர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி பஸ் நிலையத்தில் இருந்து நேற்று முன்தினம் இரவு ஒன்பது மணியளவில் திருச்செந்தூருக்கு அரசு பஸ் ஒன்று புறப்பட்டது. அப்போது பஸ்ஸில் இரண்டு வாலிபர்கள் மதுபோதையில் ஏறினர். பஸ்ஸானது அப்டா மார்க்கெட் அருகே சென்றபோது போதையில் இருந்த இரண்டு வாலிபர்களும் அவர்களது இருக்கைக்கு முன் இருக்கையில் அமர்ந்திருந்த இளம்பெண்ணிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த இளம்பெண் செய்வதறியாது திகைத்தார். பின்னர் உடனே கண்டக்டரிடம் கூறினார். அதைத் தொடர்ந்து பஸ் சாலையோரம் நிறுத்தப்பட்டது. இளம்பெண்ணிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட இரண்டு பேரையும் பஸ்ஸில் இருந்து இறங்கும்படி கண்டக்டர் கூறினார். ஆனால் அவர்கள் இறங்க மறுத்து தகராறு செய்தனர். இதைத் தொடர்ந்து பஸ்ஸில் இருந்த சப்பயணிகள் மற்றும் டிரைவர், கண்டக்டர் ஆகியோர் இணைந்து மதுபோதையில் தகராறு செய்த இரண்டு பேரையும் பஸ்ஸில் இருந்து கீழே இறக்க முயன்றனர். ஆனால் இரண்டு வாலிபர்களும் பஸ்ஸில் இருந்து இறங்காமல் கண்டக்டரை தாக்கினர். பதிலுக்கு கண்டக்டரும் அவர்களை தாக்கினார். இதனால் பஸ்ஸில் பயங்கர மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து சக பயணிகள் அந்த போதை வாலிபர்களை தர்ம அடி கொடுத்து பஸ்ஸில் இருந்து இறக்கினர். வாலிபர்கள் பஸ்ஸை விட்டு இறங்கிய பிறகும் அவர்களுக்கு சரமாரியாக அடிவிழுந்தது. இச்சம்பவம் பற்றி வடசேரி போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீஸ் வருவதை அறிந்த போதை வாலிபர்கள் அச்சமடைந்து அங்கிருந்து சென்று விடுவதாக கூறினர். பஸ்ஸில் உள்ள தங்களது உடைமைகளை மட்டும் எடுத்து தாருங்கள் என்று கெஞ்சினர். ஆனால் இதை கண்டுகொள்ளாமல் பஸ் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. ஓடும் பஸ்ஸில் நடந்த இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.